என் செல்ல குழந்தையே, உனக்கான ஒரு எச்சரிக்கையான செய்தியை தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒரு நபரால் உனக்கு ஒரு ஆபத்து காத்து கொண்டிருக்கின்றது. அந்த நபர் யார் என்று, யார் என்ன ஆபத்து உனக்கு வரப்போகிறது என்று, உன் வாழ்க்கையில் இதனால் என்ன கஷ்டங்கள் வரப்போகிறது என்று, இதிலிருந்து உன்னை நீ எப்படி காத்து கொள்ள முடியும் என்று உனக்கு இந்த வராகி இந்த விஷயத்தில் என்ன உதவி செய்ய போகிறேன் என்பதையும் உனக்கு விளக்கமாக சொல்வதற்காக உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவித்த சில விஷயங்கள் எல்லாமே நீ ஏற்கனவே தெரிந்த விஷயம்தான். ஆனால் அதை புதிதாக சொல்வதற்கு எதுவும் இல்லை. ஆனால் என் பிள்ளை, இன்று நீ உஷாராக இருக்க வேண்டும் அல்லவா? இருக்க வேண்டிய நேரம் முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். ஏனென்றால் நீ வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க இருக்கின்றாய். அடுத்தடுத்து என்ன செய்ய முடியும், இனி இந்த வாழ்க்கையில் எதை நோக்கி நாம் பயணிக்க முடியும் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன் மனதிற்குள் ஒரு நல்ல விஷயம் தோன்றியதனால்தான் இப்போது அதை நோக்கி பயணிக்க நீ தொடங்குகின்றாய். ஆனால் ஆரம்பத்திலே உடனடியாக உனக்கு ஒரு பிரச்சனைகள் சுற்றி வளைத்து வந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் உன்னை விரட்டி வாழ்க்கையில் முன்னேறி விடலாம். இவர்கள் எப்படி நாம் நினைத்ததை நினைத்தபடி செய்ய விடலாம். இவர்கள் எல்லாம் என்னாலும் நிலைத்து நிற்பதற்கு மட்டும் தகுதியுடையவர்கள் அல்லவா? இவர்கள் எப்படி நம்மை விட்டு இன்னொருவர் முன்னிலையில் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட முடியும்? அதனால் இந்த சூழ்நிலைகள் இவர்களின் வாழ்க்கையில் வந்துவிடக் கூடாது என்று அங்கே ஒருவர் கங்கணம் கட்டி கொண்டு தெரிந்து கொண்டிருக்கின்றார். எந்த சூழ்நிலைகளிலும் உனக்கு நல்லது நடந்துவிடக் கூடாது என்று நினைக்கின்ற இவர்கள் இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன் தாயானவள் எனக்கே கோபத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இப்படியெல்லாம் ஒருவர் வாழ்க்கையில் செய்யலாமா? இப்படியெல்லாம் ஒருவர் மற்றவர்கள் வாழ்க்கையை கெடுக்கலாமா என்று நினைக்கின்ற அளவிற்கு இவர்கள் பல வேதனைகளையும் வேலைகளையும் செய்து விட்டார்கள். இன்று என் பிள்ளை அதை நீ அறியாமல் உன் மனதில் நீ என்ன செய்தாலும் கள்ள கபடம் இல்லாமல் வெள்ளேந்தியாக இருப்பதனால் யார் என்ன செய்தாலும் சரி என்று சொல்லலாம். நீ அதை தான் உண்மை என்று நம்பியும் விடுகின்றாய். ஆனால் சொல்வதையெல்லாம் உண்மை என்று நம்பியதனால்தான் இன்று நீ பல கஷ்டங்களை தாங்கிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, ஒரு விஷயத்தை தெளிவாக சிந்தித்து பார். நீ ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக ஒரு முறைக்கு 1000 முறை நன்றாக யோசித்து சிந்தித்து பார். உன் இல்லத்தில் இருப்பவர்களுக்கு கலந்துரையாடி ஒரு முடிவினை எடுக்கின்றாய். அந்த முடிவு நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும் என்பது நீ அறிந்த விஷயம்தான். இருந்தாலும் அதை பற்றி இன்னொருவரிடம் சொல்லும் போது, அதற்கு இன்னொருவர் உனக்கு கருத்து தெரிவிக்கும் போதும் என் பிள்ளை அந்த நொடிக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அந்த நல்ல நேரத்தை தவற விட்டு விடுகின்றாய். உனக்கு தெரியாது. நீ நினைக்கின்றாய் அவர்கள் நாம் நல்லதை தான் செய்வார்கள், அவர்கள் நமக்கு நல்ல விஷயத்தை தான் எடுத்துரைவார்கள் என்று. ஆனால் அவர்களோடு சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு, ஐயோ இந்த நிலைக்கு இவர்கள் வந்து விட்டார்களா, நமக்கு எப்படி இது தெரியாமல் போனது, நிச்சயமாக இவர்கள் இந்த நிலையில் விட்டுவிடக் கூடாது, எதையாவது சொல்லி இவர்கள் மனநிலையை மாற்றிவிட வேண்டும் அல்லவா, இவர்கள் சொல்கின்ற இந்த பாதையிலிருந்து இவர்களை திசை திருப்ப வேண்டும் அல்லவா என்று நினைத்து உனக்கான தவறான கருத்துக்களை தருகிறார்கள். இப்படியும் செய்கின்றார்கள். இதற்கு பதிலாக நீ இதை மட்டும் செய்து சொல்லிக்கொண்டு சென்று கொண்டிருந்த அந்த சரியான பாதையிலிருந்து உன்னை திசை திருப்பி அவர்கள் விடுகின்றார்கள் அல்லவா? அது மட்டுமல்ல, என் குழந்தை, நீ செய்கின்ற வேலையே அவர்களுக்கு வேண்டியவரிடம் சொல்லிக் கொடுத்து அதை செய்ய வைத்து அவர்களை வெற்றியடையவும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால்தான் எப்போதுமே சொல்கின்ற ஒரு விஷயத்தை ஒரு காரியத்தையும் எடுத்துவிட்டால் அது முடியும் வரை பாதி இடத்திலும் அதை பற்றி பகிர்ந்து கொள்ளாதே. ஏனென்றால் யாரிடத்திலும் சொல்லிவிட்டால் ஒன்று அந்த காரியம் உனக்கு முடியாமல் போகும். அந்த காரியம் அவர்களே உனக்கு தடைபட்டு இல்லையெனால் இதே விஷயம் இன்னொருவர் செய்து அவர்கள் தகுதிக்குரிய வெற்றியினை பெற்று செல்வார்கள். போட்டிகளும் பொறாமைகளும் நிறைந்த இந்த உலகத்தில் எல்லாவற்றையுமே என் பிள்ளை சற்று ரகசியமாகவே செய்ய வேண்டிய கடமை உனக்கு வந்துவிட்டது. நீ முன்னேறிய பிறகு உன்னிடத்தில் யாரேனும் உதவி என்று கேட்டு வந்து நின்றால் அவர்களுக்கு அந்த உதவியை நீ செய்து கொடுக்கலாம். அதில் எந்த தவறும் இல்லை. என் தங்க பிள்ளையே, இன்று இருக்கின்ற நிலைமையை வைத்து நான் மற்றவர்கள் உன்னிடத்தில் எப்படி பழகுகின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருமே இங்கு அடுத்தவரின் வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்தால் எவ்வளவுதான் உனக்கு வேண்டியவராக இருந்தாலும், எத்தனை தான் உடன் பிறந்தவராக இருந்தாலும், இது எப்படி நடந்திருக்கிறது, நமக்கு நடக்கவில்லையே என்று பொறாமையோடு தான் அதை பார்த்திருப்பார்களே தவிர ஒருபோதும் தன்னம்பிக்கையோடு தம்முடைய உடன் பிறந்தவர்கள் முன்னேறுவார்களா என்று நமக்கு நல்ல விஷயம்தானே என்று ஒருபோதும் நினைப்பது கிடையாது. என் குழந்தை, இது போன்ற எண்ணங்களை கொண்டவர், இது போன்ற வாழ்க்கையில் மாற்றங்களை பற்றி சிந்திக்க தெரியாதவர்கள், அடுத்தவர்கள் முன்னேறினால் மட்டும் அடுத்தவர்களின் வாழ்க்கையில் தலையிடுபவர்கள் என்று பலவிதமான மனிதர்கள் இருக்கின்றார்கள். எனக்கென்றுதான் உண்டு, தன் வேலை உண்டு என்று இருக்கின்றார்கள் என்று சொல்பவர்கள் மட்டும்தான் இங்குதான் இருக்கின்றார்கள். என்னுடைய முழு நேர கண்காணிப்பு தான் அடுத்தவரின் வாழ்க்கையை நல்லது நடந்தால் அதை கெடுப்பதுதான் என்று சொல்லியும் இங்கு இருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட ஒருவரை உன் அருகில் வைத்து கொண்டு நீ நல்லது நடக்கும் என்றால் அது எங்கிருந்து நடக்கும்? என் பிள்ளை, எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்வதை முதலில் நிறுத்து.
எல்லா விஷயங்களையும் இன்னொரு விடத்தில் சொல்வதை முதலில் நிறுத்து. வெற்றி பெற்ற பிறகு என் பிள்ளை அது தானாகவே அவரிடத்தில் அவர்களுக்கு தெரிய வரும். எந்த ஒரு விஷயத்தையும் செய்து கொண்டிருக்கும் போது அதை இன்னொரு விடத்தில் நீ பகிர்ந்து கொள்வாயானால் அங்கே உன்னுடைய வாழ்க்கையில் தடங்கல்கள் அதிகமாக ஏற்படும். ஒருவருக்கொருவர் தெரிய அந்த விஷயத்தை எப்படி கலைத்து விடலாம் என்றுதான் சிந்திப்பார்களே தவிர வேறு யாருமே இதை செய்தால் நன்றாக இருப்பாய், நன்றாக இருக்கட்டும் என்று ஒருபோதும் நினைப்பது கிடையாது. என் பிள்ளை, நீ செய்கின்ற விஷயங்கள் அத்தனையும் எல்லாவற்றிலும் இந்த தாயானவள் என்னுடைய அன்பு உனக்கு அதிகமாக இருக்கின்றது. நான் எல்லாவற்றிலும் இந்த தாயானவள் ஒருபோதும் உன்னை கைவிடுவது கிடையாது. ஒருபோதும் இந்த தாயானவள் உன்னை விட்டு நினைத்தது கிடையாது. அதனால் தான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக நீ புரிந்து கொண்டு யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை என் குழந்தை நீ உணர்ந்தால் போதும். என் தங்கமே, நட்பு மிகவும் ஆழமானது. அந்த நட்பை சரியாக புரிந்து கொண்டு கிடைத்துவிட்டது என்றால் உன்னை விட அதிர்ஷ்டசாலி வேறு எங்கும் இருக்க முடியாது. அதே நேரத்தில் அந்த நட்பே உனக்கு எதிராக திரும்புகிறது என்றால் அவர்களே உனக்கு நடக்கவிருக்கின்ற செயல்களை தடுக்கிறார்கள் என்றால் அவர்களே உனக்கு நல்லது என்று நடந்துவிடக் கூடாது என்று துடிக்கின்றார்கள் என்றால் அதை விட கஷ்ட காலம் உன் வாழ்வில் கிடையாது. சூழ்நிலைதான் உன்னுடைய நிலை என்பதையும் நீ புரிந்து கொண்டு எல்லா கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையில் இருந்து மறைந்து போகும். இது போன்ற மனிதர்கள் உன்னை விட்டு விலகி விடுவார்கள். என் பிள்ளை தனக்கு கெட்டதே செய்தாலும் அவர்களுக்கு நல்லது மட்டுமே செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற என் பிள்ளை அல்லவா நீ. அதனால் இந்த செயல்களிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விடுவாய் என்கின்ற நம்பிக்கை உன் அம்மா எனக்கு இருக்கின்றதல்லவா. இனிமேலாவது யாரிடத்தில் எந்த விஷயத்தையும் சொல்ல வேண்டும் என்பதை புரிந்து சொல். இன்று உனக்கு மிகப்பெரிய ஆபத்தினை விளைவிக்க அவர்கள் எண்ணுகின்றார்கள். எப்படியும் நீ நினைக்கின்ற செயலை கெடுத்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, இவருடைய இந்த எண்ணங்களை பொய்யாக்குவது உன்னுடைய கையில் தான் இருக்கின்றது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அடுத்தவர்களினுடைய நிலை தனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது என்றால் அவர்கள் முதலில் மதிக்க கூட தகுதி இல்லாதவர்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை எல்லாம் எந்த சூழ்நிலையிலும் நீ மன்னித்து விடக் கூடாது. ஒரு முறை உனக்கு காயத்தையும் ஒரு முறை உனக்கு பிரச்சனையும் கொடுத்து விட்ட பிறகு மீண்டும் அது ஒன்று இல்லாதது போல வந்து நடிப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை மிகவும் அருமையான நடிகர்கள். இவர்கள் இதைவிட இன்னும் சிறப்பாக நடிக்கத்தான் செய்வார்கள். நீ ஏமாந்து வாழ்க்கையில் நிற்கும் வரை உன்னை ஏமாற்றுவார்கள்.
ஏமாற்றமும் செய்வார்கள். இருந்து கொண்டுதான் இவர் இருப்பார்கள் என்று உனக்குள் இருக்கின்ற நல்ல விஷயங்களை முதலில் நீ வெளிக்கொண்டு வா. உனக்குள் இருக்கின்ற இது போன்ற விஷயங்களில் இருந்து நீ மீண்டு வெளியில் வா. என் பிள்ளையே, மற்றவையெல்லாம் உனக்கு ஏற்றார் போல இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வராகி அம்மா உனக்கு எப்போதும் துணையாக இருந்து உனக்கு நல்வழிப்படுத்துவேன் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் அம்மா சொல்வதை கேள். நீ அலட்சியம் செய்த ஆபத்தில் மாட்டிக்கொள்ளாதே என்பதை உன் அம்மா உன்னிடம் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.